ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family லைவுக்கு வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நலமா? நலம் நலமறிய ஆவல். ஆஹா, கால் குரக்களி பிடிக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? கிளார் அடிக்குது. அவ்வளவு சூரிய பகவான் பக்கத்தில் இருக்கார். போச்சு, போன் கீழே விழுந்து விட்டது.
ஹாய் பெரியசாமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi friends. ஆமாம்ல, நான் மியூட் போட்டேன், அதனால தான் உங்களுக்கு கேட்கல. இப்போ கேட்குதா? மியூட்டில் இருந்ததா, அதனால தான் கேட்காம போச்சு. இப்போ நல்லா கேட்குதா? ஹாய் செல்ல குட்டி செமத்து குட்டிங்களே, அனைத்து தங்க குட்டிங்களும் அன்போடு பண்போடு பாசத்தோடு Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரு லைக்கு கொடுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச்சு பண்ணுங்கன்னு வச்சுக்கோங்க, லைக்கு தானா விழுந்துடும். எங்கே டச்சு பண்ணுறதுன்னு தெரியலையா? ஒன்றும் இல்லைங்க, என் முகரையை பார்த்து ரெண்டே ரெண்டு தட்டு தட்டுங்க பாரு, லைக்கு தானா வரும். ம் ஆனால் எனக்கு வலிக்காது, ஏன்னா நான் தான் இங்கே இருக்கிறேன்ல. நீங்கள் அடிச்சிட்டு அங்கேயே கிடக்க வேண்டியதுதான். நான் ஜாலியாக இங்கே லைவ் போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பேன். எப்படி ஐடியா சூப்பராக இருக்கா? என் ஐடியாலாம் சூப்பராக தான் இருக்கும். அனைவரும் அப்படியே ஒரு லைக்கை போடுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச்சு பண்ணி. நீங்கள் பேசுகிறத கேட்க மாட்டேங்குது, கொஞ்சம் சவுண்டாக கொடுத்தீங்கன்னா. ஓ, சவுண்டாக பேசட்டுமா? ம் ஆனந்தி ரோடியை வாசிப்பது காந்தாமணி சிஸ்டர். எங்கள் ஐயா உங்களை லவ் பண்ணுறாரு. ஐயாவா? வேல்முருகன், என்ன கொடுமைடா இது, நாட்டில் இப்படியெல்லாம் இருப்பாங்களா? நான் வந்து எங்கள் வீட்டுக்காரை மட்டும்தான் லவ் பண்ணுவேன், அவர் தான் என்னை லவ் பண்ணுவார். உங்களுக்கு ஜடை பின்னி விடவா? அட குமார், எனக்கெல்லாம் ஜடை பின்னிட்டு தான் நானே ஜடை பின்னிக்குவேன். உங்கள் அழகான ஹாய் பெரியசாமி, நீ எங்கேயோ தட்டு லைக்க போடு. Hi friends, welcome to Gokul my family. அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச்சு பண்ணுங்க. இல்லைன்னா என் மூஞ்சியில் ரெண்டு தட்டு தட்டுங்க, லைக்கு தானா விழுந்துரும். ம் இதுக்குன்னு கெட்ட வார்த்தையில திட்டாதீங்க. எல்லாம் நல்ல கமெண்ட் பண்ணுங்க, நல்லதை பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். சிஸ்டர், எங்க அண்ணன் ராஜேந்திரன் உங்களை லவ் பண்றாராம். உங்களுக்கு நான் ஏய் அடி வாங்கிட்டு அப்படியே ஓடிடாதீங்க. எல்லாம் நல்ல கமெண்ட் பண்ணுங்க, தப்பு தப்பா கமெண்ட் பண்ணுங்கன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். இப்பயே நல்லா கமெண்ட் பண்ணுங்க, நல்லது பேசுவோம், நல்லது மட்டுமே பேசுவோம். தயவு செஞ்சு சொல்றேன், யாரும் பேடு கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்களாம் செல்ல குட்டிங்களா, தங்கம் தானே, இப்படிலாம் கமெண்ட் பண்ணுவீங்களா? நீங்களாம் ஃப்ரெண்டு இல்லை, அதனால நல்லா கமெண்ட் பண்ணுங்க செல்ல குட்டிங்களே. சுரேஷ்குமார் என்னாச்சு? நல்லா தானே கமெண்ட் பண்ணுவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அத்தாச்சி நலமா? ஹாய் ஜீவிதா. ம் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம் ஹாய் ஜீவித்து, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரு நல்ல லைக்கை பண்ணிட்டு, ஸோ நல்ல லைக் இல்லை, ஒரு லைக்கை பண்ணிட்டு நல்ல கமெண்டாக பண்ணுங்க, ஓகேவா? ஷியர் ஹாய். அப்பாவியாக பேசுகிறேன். ஆமாங்க, என்ன பண்ணுறது, நம்ம நிலமை அப்படி. நம்ம நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் கொஞ்சம் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல. என் நிலமையை புரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசுகிறீங்களே, மனசு வலிக்குது ரொம்ப. என்னடா இது, நம்ம ஃப்ரெண்டுங்கெல்லாம் இவ்வளோ புரிஞ்சு நம்மளை தெரிஞ்சும் இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால சொல்கிறேன், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதை பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். என்ன நல்லதுக்கு காலம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நல்லதை பேசுனா நல்லதுக்கெல்லாம் நம்மளுக்கு காலம் இருக்கும். பேடு கமெண்ட் பண்ணோமா கெட்டது, அது கெட்டவங்களுக்கு நல்ல காலம் பிறக்காதான். அதனால நல்லதை பேசுங்க, நல்ல காலம் பிறக்கட்டும். ம் எந்த ஊருன்னு சொல்லவே இல்லை. நானா? நான் சேலம், சேலத்து சிங்கக்குட்டி. ஹா சியாட்டண்ணா. நான் சேலம். மணி மனிதன் என்ன மனிதன் பெரியதா? ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய்.
ஹாய் சுரேஷ், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நல்லா கமெண்ட் பண்ணு சுரேஷ். சேலத்தில் குண்டு மாம்பழம். ம் சேலத்தில் குண்டு மாம்பழம் இருக்கும். குண்டு மாம்பழம் ஏன் சேலத்தில் வேற எதுவுமே இருக்காதா? என்னமோ சேலத்தையே நீங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறீங்களே. சேலத்து சிங்கக்குட்டியே நான் தான். சிங்கம் சீறினா ஓடிடுவீங்க தெரியும்ல, சிங்கம் என்ன பண்றேன்னு. இனிய மதிய வணக்கம். ஹாய் செல்லக்குட்டி, இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு என்ன பேசல்? இன்னைக்கு என்ன பேசல்? இன்னைக்கு சண்டே. சண்டேனா மேக்சிமம் என்னன்னா சண்டை தான் வரும். இனிய மதிய வணக்கம். ஹாய். ஹாய் சொல்லுங்க. வணக்கம் செல்லம் செல்லம் வணக்கம் ஃப்ரெண்டு. ஹாய் ஹாய் மோகன், வணக்கம் மோகன். சரி, கவலைப்பட வேண்டாமா, பேசும்போது அழகா பேசவும். ஹாய் சியர் அண்ணா, பேசும்போது அழகா பேசவும். ஓகே அண்ணா, thank you அண்ணா. கண்டிப்பாக பேசும்போது அழகாக தான் பேசுவோம். என்னோட பெயர் காந்தாமணி, நான் சேலம் அண்ட் என் பெயர் காந்தாமணி. ஹாய் மோகன், சூப்பர். ஏழாவது லைக் போட்டிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அன்பான மோகன், ரொம்ப சந்தோஷம். ஹாய் மோகன், செல்லம் செல்லம் ஹாய் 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 மோகன். அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. லைவுக்கு வந்துட்டு லைக்கு போடுங்க. லைக்கு போட்டாச்சு, சூப்பர். ஈரோடு மோகன், ஹாய் ஈரோடு மோகன். ஈரோட்டில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஈரோட்டில் என்ன வேலை, என்ன ஒர்க்கு? காரணங்கள். ம் ஹாய் மோகன், சூப்பர். விஜயகுமார், ஹாய் விஜயகுமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா விஜயகுமார்? நான் தூத்துக்குடி. அப்படியா? மனிதன் தூத்துக்குடி. காரணங்கள் என்ன? காரணங்கள் காரணங்கள் காரணங்கள். ஹாய் மோகன், சொல்லுங்க. சூப்பர் நீங்க. ஹாய் விஜயகுமார், சூப்பர் நீங்க. Thank you. அழகா இருக்கு, என்ன காரணம்? அழகுக்கு என்ன காரணம்? அதெல்லாம் ஒன்றும் காரணம் இல்லைங்க. சொல்லாமல் சொல்கிறீங்க, நீங்களாம் அசிங்கமாக இருக்கீங்கன்னு சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கீங்க போல. நான் ஒரு புகைப்பட கலைஞர். அப்படியா?
புகைப்பட கலைஞரா? அப்படின்னா என்ன புகைப்பட கலைஞர் நீங்கள்? சொல்லுங்கள். Prakash, hi Prakash, welcome to. உங்கள் உதடு அழகாக இருக்குது, என்ன காரணம்? ம் உதடு அழகாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? லிப்டிக் போட்டிருக்கேன் அதான். ஹாய் பெரியசாமி, வாங்க. ஹாய் அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பேட் பதிவு போட்டு அவர்களிடம் சொல்லுங்க, நானும் உங்கள் வீட்டு பெண்களில் ஒருத்தி என்று. ஹாய் சியாட் அண்ணா, சூப்பர். நல்ல பதிவு போட்டிருக்கீங்க, ரொம்ப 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 நன்றி அண்ணா. பேட் கமெண்ட் போட்டால் அவர்களிடம் சொல்லுங்க, நானும் உங்கள் வீட்டு பெண்ணின் பெண்களில் ஒருத்தி தான். சூப்பர், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாம் பெண்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நானும் உங்கள் வீட்டு பெண்கள் தான். ஹாய், நல்லா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். காந்தா ஹாய். ரா ராஜ் பிரியா, காந்தா அடியே காந்தாவா? என்ன அடியெல்லாம் சொல்கிற பிரியா? நல்ல மரியாதையாக சூப்பராக பேசுவீங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு பிரியா குட்டிக்கு? ம் எல்லாரும் பேசுகிறாங்கன்னு நீயும் பேசுறியே பிரியா. இப்படிலாம் பேசாத பிரியா குட்டிமா, நீ எவ்வளோ நல்ல பொண்ணு. திருமண புகைப்படக்காரர் அப்படியா? சூப்பர் அண்ணா. திருமண புகைப்படம் பார்க்குறீங்களா மிஸ்டர்? இது என்ன இது என்ன இதுன்னா லைவு தான். என்னன்னா நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, பட் ஒரு கமெண்ட் பண்ணலாம்ல, ஒரு லைக்கு கொடுக்கலாம்ல. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கு கொடுங்க. லைக்கு லைக்குன்னா போட மாட்டேங்கன்னு தான் சரி. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க நம்மளுக்கு லைக் போடாமல் வேறு யாருக்கு லைக் போட போகிறாங்கன்ட்டு நானும் பார்க்குறேன். ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களே நம்மளுக்கு லைக் போட மாட்டேங்கிறீங்களே, என்னாச்சு, ஏன் போட மாட்டேங்கிறீங்களா? அப்பு ஹாய். ஹாய் அப்பண்ணா, நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Welcome mister Radha வந்து உள்ளார். ராதா வந் மிஸ்டர் ராதா வந்து உள்ளார். ஹாய் சியாட் அண்ணா, மிஸ்டர் ராதா வந்து உள்ளார். யார் அது? எங்கே வந்து உள்ளார் சொல்லுங்க. ஹர்ஷின் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏழு பேர் லைக் போட்டிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் அனைத்து ஃப்ரெண்ட்ஸும் ஒரு லைக் போடலாம்ல, யாருமே லைக் போட மாட்டேங்கிறீங்க பார்த்தியா? எல்லாம் என்னாச்சு, யாருமே லைக் போட மாட்டேங்கிறீங்க. நீ வேலை செய்கிறாயா? வேலைக்கு தான் போயிட்டுருந்தேன், பட் இப்போ நான் எந்த வேலைக்கும் போகலை, வீட்டில் தான் இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன், டைலர் தான். உங்கள் அழகான ஹாய் பெரியசாமி, நீங்கள் நல்லவங்க, ரொம்ப நல்லவங்கன்னு எனக்கு தெரியும். நல்லா கமெண்ட் பண்ணுங்க. ஹாய். இப்போ எந்த வேலையும் இல்லாமல் தான் இருக்கேன். மனிதன் பெரியது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் போங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் நேராக உட்காருக்காந்தா. ம் நேராக உட்காந்துட்டே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தெரியுதா நான் பேசுறது? இங்கே நிறையா வெளிச்சம் அதிகமாக இருக்குது. அதான் டெய்லர் தானா தானாவா? அது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? ஆமாம், டெய்லர் பெரிய வேலை தான். ம் யார் சொன்னால் இல்லைன்னு? தைக்கிறது தான் கஷ்டம். தைக்கணும்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க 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 லைவுக்கு வாங்க. Gokul My Family லைவுக்கு வந்துட்டு அப்படியே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்நேரம் ஒரு ஐம்பது லைக் வந்திருக்கணும், ஆனால் பார்த்தா எட்டே லைக்கு. ஹாய் கருவாச்சி செல்லம். ஹாய் மகேஷ், எப்படி இருக்கீங்க மகேஷ்? நல்லா இருக்கீங்களா? Hi Mahesh, welcome to Gokul my family லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ம் நான் கருப்பு கிடையாது, எனக்கு கருப்புன்னு சொன்னால் வெறுப்பாக இருக்குது. யார் சொன்னா நான் கருப்புன்னு? கருப்பு தாங்க கண்ணாடி, சிகப்பெல்லாம் அதுக்கு முன்னாடி தான். நீங்கள் எவ்வளோதான் சிகப்பாக இருங்க, எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் எப்படினாலும் கண்ணாடியை பார்க்க தானே போகிறீங்க. உங்கள் முகம் எப்படி இருக்குதுன்னு. அப்போ கருப்பு கண்ணாடி தான், அதுக்கு முன்னாடி போய் நின்று ஏன் பார்க்குறீங்க கண்ணாடியை? கண்ணாடி பார்க்காம தலைவாரிட்டு பொட்டு வச்சு பவுடர் அடிச்சுட்டு போகலாம்ல. ம் அப்போல்லாம் தேவையா கண்ணாடி, இப்போதான் கருவாச்சியா. ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் ம் ஹாய் மகேஷ், கோபம் வந்துச்சு தானே? என்னடா இது, நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டு இத்தனை திட்டு வாங்கிட்டு இருக்கிறமேன்னு. ஹாய் சிவா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஓகே, கல்யாணம் ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், போங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. ம் என்னாச்சா, ஏன் லைக் கொடுக்கலையா? அம்மா எழுபது வருஷம் முன் லைவு போட வேண்டிய ஆள் காந்தா, நீ அந்த மாடலில் பேசுகிறாய்மா. ஹாய் சியண்ணா, எனக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆகுது. அப்போ நான் எப்போ லைவு போட்டிருக்க வேண்டியது? இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்க வேண்டியது. ஆனால் நான் இப்போ தான் போடுறேன். அப்போல்லாம் படிக்க வைக்கலையே தொண்ணூற்றி ரெண்டு வயசில், இப்போ தானே படிக்க வச்சாங்க. ம் ம். எத்தனை பேபி? ரெண்டு பசங்க. ஆன்ட்டி வணக்கம். ஹாய் கோமாளி. வணக்கம் கோமாளி. எப்படி கோமாளி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோமாளியாக இருந்து ஏமாந்துடாதீங்க, கோமாளியாக இருந்து ஏமாளி ஆயிடாதீங்க. நல்லா உஷாராக இருங்க. நீ பேசுறது ரொம்ப அழகாக இருக்குது, அப்படியே பேசுங்க, அப்படியே செல்லாம். சூப்பர். செல்லக்குட்டி சமத்துக்குட்டி தங்கக்குட்டியே சூப்பர் அடிச்செல்லாம். இது இங்கு என்ன, இது இங்கு அங்கு என்ன ஆச்சு? முடியை எடுத்து பின்னாடி போடுங்க. முடிதாங்க அழகு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் முடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க. அவர்கள் பாடகர்களைப் போலவே இருக்கிறார்கள். ஹாய் முரளி. ஆஹா, எப்படி முரளி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி லைவுக்கு வந்தீங்க, இன்னைக்கு அதிசயமா வந்திருக்கீங்க. ஹாய் முரளி அவர்களே. என்ன முரளி அவர்களே லைவுக்கே வரல? வந்தா இங்கு அழகு அழகு. ஓகே, எந்த ஊரு, என்ன பேரு? நான் சேலம், சேலத்து சிங்கக்குட்டி. என் பேரு காந்தாமணி. நான் சேலத்து சிங்கக்குட்டி, ஆனால் என் பேரு காந்தாமணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓமலூர் சிங்கமே இனிய மாலை வணக்கம். ஹாய் செந்தில்குமார், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? செந்தில்குமார் எப்படி இருக்கீங்க? ஹாய் முரளி.
ஓமலூர். நான் ஓமலூர் தான், ஆனால் சேலம் மாவட்டம் தானே. அப்போ சேலத்து சிங்க குட்டி தானே நான். சேலம் சிங்காரி, சேலம் சிங்காரி இல்லை, சேலம் சிங்கம். என்ன வந்தவனே நல்லா பேசுகிறாங்க, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியா? ம். ஹாய் செந்தில், நான் நலமாக உள்ளேன் காந்தாமணி, தாங்கள் எப்படி உள்ளீர்கள்? ஹாய் செந்தில், நானும் நல்லா தான் இருக்கேன். ஏதோ உங்கள் புண்ணியத்தில், கடவுள் புண்ணியத்திலையும் கடவுள் அருளாலையும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்கே. ஆனால் ஆனால் என்ன ஆனால் ஆனால் ஏன் வரவில்லை? லைவுக்கு வராததுக்கு என்ன காரணம் முரளி? ம் அப்பா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கமெண்ட் வரல. பட் யார் லைவுக்கு வந்திருக்கீங்களோ அது எனக்கு தெரியாது, ஆனாலும் கமெண்ட் வரல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், போங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே வர மாட்டேங்கிறீங்க. கண்ணாலம் கண்டு கண்ணாலம் மூச்சுக்கிட்டு அது போலே.